சமூகத்திற்கு இன்றைக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து எல்லோரும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். கல்வியிலே பின்தங்கி இருக்கின்றோம், பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கின்றோம், முன்னேற்றப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கான ஒரு துவக்கமாக அதை எப்படி செய்வதென்று திட்டமிட்டு நீங்கள் செய்யக்கூடிய பணிதான் உள்ளபடியே இந்த சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். கல்வியின் மூலமாக தான் முன்னேற்றப்படுத்த முடியும் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருப்பதால் தான் இந்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றீர்கள். உள்ளபடியே நான் பாராளுமன்ற உறுப்பினராக இந்த முறை இல்லை, கடந்த முறை ராமநாதபுரத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது கூட ராமநாதபுரம் என்பது பின்தங்கிய மாவட்டம் என்று அழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த மாவட்டத்தை முன்னேற்றப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கல்வி ரீதியாக முன்னேற்றப்படுத்த வேண்டும். போற்றத்தக்க திறமை இருந்தும் பொருளாதார தடையால் உயர்கல்வியை தொடர முடியாத மாணவ மாணவிகளை கண்டறிந்து அவர்களுக்கு நாம் உதவ வேண்டும், அவர்களுக்கு கல்விக்கு உதவ வேண்டும் என்று சொல்லி ஆண்டுக்கு 700-750 மாணவர்களுக்கு இதுவரை என்னுடைய கல்வி திட்டத்தில் 4200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் அங்கே பயின்று வருகின்றார்கள். அதில் பெற்றோரை இழந்து கல்வியை தொடர முடியாதவர்களுக்கு முன்னுரிமை, பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவ மாணவிகள் எல்லாம் கண்டறிந்து அந்த கல்வி உதவியை அளித்து வருகின்றேன். அதிலே படித்து முடித்து வேலையிலே சேர்ந்த ஒரு பெண், ஒரு மாணவி பணியிலே சேர்ந்து விட்டு எனக்கு ஒரு கடிதம் எழுதினார். தந்தையை இழந்துவிட்டு தாயினுடைய வறுமையை எண்ணி என்னுடைய கல்வியை தொடர முடியுமா என்று நான் ஏங்கி இருந்த போது உங்களுடைய கல்வி உதவித்தொகை மூலமாக படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. படித்து முடித்து விட்டு இன்றைக்கு வேலையிலும் சேர்ந்து விட்டேன். என்னுடைய தாயார் கடினமாக உழைத்து ஓராண்டு முழுவதும் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை விட அதிகமான பணத்தை ஒரு மாதத்திலே சம்பாதிக்கின்றேன். எங்களுடைய குடும்பம் முன்னேறிக்கின்றது. ஆனால் நீங்கள் எப்படி கல்விக்கு உதவி செஞ்சீர்களோ, நான் எப்படி அந்த கல்வி உதவியை பெற்று படித்தேனோ அதுபோல வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு, வசதி இல்லாதவர்களுக்கு நானும் உதவுவதற்கு தயாராக இருக்கின்றேன்னு சொல்லி அந்த பெண் அந்த கல்விக்கு உதவுவதற்காக முன் வந்தார் சொன்னால் இது ஒரு நிலையான தர்மம். தொடர்ந்து இதன் மூலமாக படிக்கக்கூடியவர்களுக்கு, அவர்கள் மூலமாக மற்றவர்களுக்கும் ஒரு உதவி கிடைக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு கல்வி பணியை இந்த ஓமியத் மூலமாக சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய பாராளுமன்ற வக்ஃபு வாரியத்துடைய தலைவராக கடந்த 4 மாதங்களுக்கு முன்பாக பொறுப்பேற்றிருக்கின்றேன். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை எப்படி பாதுகாப்பது என்று பார்க்கின்ற போது அந்த சொத்துக்களை எல்லாம் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். அந்த பயன்பாட்டின் மூலமாக அந்தந்த வக்ஃபுகளுக்கு நல்ல வருமானம் வரும், சொத்து பாதுகாக்கப்படும். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நமக்காக தேவைகள் எல்லாம் நிறைவேற்றப்படும் என்ற அடிப்படையிலே 4 மாதமாக ஆராய்ந்து ஒவ்வொரு பகுதியாக இருக்கக்கூடிய பயன்படுத்தப்படாத நிலங்களை எல்லாம் கண்டறிந்து அதை சமுதாயத்துடைய தேவைக்காக பயன்பாட்டிற்காக கொடுக்க வேண்டும். வக்பு சட்டத்துக்கு உட்பட்டு குத்தகை விதிகளை பின்பற்றி கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ஒரு சுமார் 30 ஏக்கர் நிலத்தை நீண்டகால குத்தகைக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று நேற்றைய முன்தினம் பத்திரிகையிலே விளம்பரம் கொடுத்திருக்கின்றோம். நாளையோ நாளை மறுதினமோ திருச்சியிலே ஒரு 8 ஏக்கர் நிலத்தை நீண்டகால குத்தகைக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற விளம்பரம் வரும். இன்னும் 2-3 தினங்களிலே வேலூரிலே இது போன்ற நிலத்தை நாங்கள் விளம்பரம் செய்ய இருக்கின்றோம். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த நிலங்களை எல்லாம் நீண்டகால குத்தகை கொடுத்து சமுதாயத்தினுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அதிலே கல்வி நிலையங்களை உருவாக்குவதற்கு முன்னுரிமை கொடுத்து அதற்கு வக்ஃபு வாரியத்தின் மூலமாக அத்தனை அனுமதிகளையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த சமூகத்திற்கு பல கல்வி நிலையங்கள் தேவை இருக்கின்றது. ஆனால் நிலங்களை வாங்கி கல்வி நிலையங்களை துவங்குவது என்பது இன்றைக்கு சிரமமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பயன்படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய நம்முடைய வக்ஃபு நிலங்களை இது போன்ற பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று எண்ணி அதற்காக திட்டமிட்டு இந்த பணிகளை துவங்கி இருக்கின்றோம். யாருக்கேனும் நாங்கள் விளம்பரம் கொடுக்கக்கூடிய வக்ஃபு நிலத்திலே கல்வி நிலங்களை துவங்குவதற்கு விருப்பம் வந்தால் விண்ணப்பியுங்கள். இன்னும் விளம்பரம் கொடுக்காமல் உங்களுக்கு தெரிந்து ஏதாவது வக்ஃபு நிலங்கள் இருக்குன்னு சொன்னால் அந்த நிலத்திலே இந்த பயன்பாட்டிற்காக நீங்கள் அனுமதி கொடுத்தால் அந்த கல்வி நிறுவனங்களை துவங்குவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொன்னால் அதையும் ஏற்றுக்கொண்டு அதற்கான அனுமதிகளையும் தருவதற்கு நாங்கள் இப்போது தயாராக இருக்கின்றோம். இப்படி கல்வி நிறுவனங்களை உருவாக்க வேண்டும், சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு வரக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டங்கள் நாளை நம்முடைய சொத்துக்கள் எந்த அளவிற்கு பாதுகாக்கப்படும் என்கின்ற ஒரு நிச்சயமில்லாத நிலையிலே இருக்கக்கூடிய சொத்துக்களை நாம் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து பாதுகாக்க வேண்டும். சொத்துக்கள் எல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதுதான் பாதுகாப்பு. சமூகத்திற்கு ஏராளமான தேவைகள் இருக்கின்றது. அதன் மூலமாக ஒரு நல்ல வருவாயை உண்டு பண்ண முடியும் என்ற நோக்கத்திலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதன் மூலமாக நாம் இந்த சமூகத்திற்கு தேவையான அத்தனை உதவிகளையும் செய்யக்கூடிய அளவிற்கு வருமானம் வரும். நான் திட்டம் இருக்கின்றேன். தஞ்சாவூரிலே இந்த 30 ஏக்கர் நிலத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தால் சுமார் 1 கோடி ரூபாய் அளவிற்கு ஒரு மாதத்திற்கு வருமானம் வரும். இன்னும் ஒரு 30 ஏக்கருக்கு மேல் ஒரு இடத்தையும் கண்டறிந்து விட்டு வந்திருக்கிறேன் தஞ்சாவூரிலே. அதையெல்லாம் குத்தகை கொடுக்கின்ற போது தஞ்சாவூரில் மட்டும் 1.5 கோடி ரூபாய், 2 கோடி ரூபாய் ஒரு மாதத்திற்கு வருமானம் வரும். ஆண்டுக்கு 18-20 கோடி ரூபாய் வரும்போது அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய சமுதாயத்தை சேர்ந்த ஏழைகளுக்கு எல்லா விதமான கல்வி உதவி, உதவிகளுக்கான உதவி, திருமண உதவி, எல்லா உதவிகளும் இந்த வக்ஃபினுடைய வருமானத்திலிருந்து செய்ய முடியும். இப்படி தமிழகம் முழுவதும் நிலங்கள் இருக்கின்றது. இப்படி இதையெல்லாம் கண்டறிந்து பயன்பாட்டிற்கு வந்து சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக பல்வேறு பணிகளை செய்ய திட்டமிட்டிருக்கின்றோம். வக்ஃபுகளை இணைத்து வக்ஃபு வாரியத்தின் மூலமாகவும் வக்ஃபு மூலமாகவும் பல்வேறு நலத்திட்ட பணிகளை செய்வதற்கும் திட்டமிட்டிருக்கின்றோம். அப்படி செய்வதற்கு நீங்கள் எல்லாம் முழுமையான ஒத்துழைப்பு தர வேண்டும். அந்த அளவிலே நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனை ஏற்று தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் இன்ஷா அல்லாஹ் செயல்படும். சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக நாம் எடுக்கக்கூடிய அத்தனை நடவடிக்கைகளுக்கும் உங்களுடைய அத்தனை ஆதரவை நாம் எதிர்பார்க்கின்றோம். இந்திய யூனியன் முஸ்லீமுடைய தேசிய தலைவி அன்பு சகோதரி பாத்திமா முசவர் அவர்கள் இந்த ஓமியத்தினுடைய நிறுவனர்களிலே எங்களுடைய தலைவர் அக்கா சிராஜுல் மில்லத் அவர்களுடைய பங்களிப்பை பற்றியெல்லாம் சொன்னார்கள். அப்படி கல்விக்காக தாய்சேமுடைய தலைவர்கள் கண்ணியமிகு காயிதே மில்லத்திலிருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர் பேராசிரியர் வரைக்கும் முழுமையான ஒரு பங்களிப்பை செய்யக்கூடிய ஒரு கட்சி தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீம். அந்த வகையிலே அதனுடைய பாராளுமன்ற உறுப்பினராக வக்ஃபு வாரியத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய நாங்களும் செயல்படும் என்று கூறி எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.